இந்திய பாகிஸ்தான் எல்லைகள்ல பெரும் பதற்றம் நீடித்து வரக்கூடிய நிலையில தாக்குதல் ரீதியிலான பல்வேறு நடவடிக்கைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இந்தியாவினுடைய மிக முக்கிய அதிநவீன உளவு விமானமான பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய விமானத்தை அரபிக்கடலிலிருந்து விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இருந்து இந்தியா ஏவி இருப்பதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. குறிப்பாக இது பாகிஸ்தான் எல்லைகளுக்குள்ள செல்லாது, மாறாக இந்திய நிலப்பரப்புல பறந்து கொண்டே இந்தியாவினுடைய கடற்பகுதிகள், நிலப்பகுதிகள் மற்றும் மலைப்பகுதிகள் உள்ளிட்டவற்றை துல்லியமாக கண்காணிக்கக்கூடிய அதிநவீன உளவு விமானம் தான் இந்திய கடற்படையினுடைய இந்த பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய உளவு விமானம் என்பது. இந்த விமானங்கள் பொறுத்தவரையிலுமே இந்தியாவினுடைய பாதுகாப்பு ரீதியிலான கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவிற்கு உளவு ரீதியிலான தகவல்களை சேகரித்து தருவதற்கும் இந்த விமானங்கள் பணிபுரியக்கூடிய நிலையில பாகிஸ்தான் இந்தியாவின் மீது அத்துமீறி எல்லை தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய அதே நேரத்தில் இந்தியாவினுடைய ஐந்து மாநிலங்கள் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தி வராங்க. இந்த நிலையில தான் இந்திய பாதுகாப்பு படையினரும் பாகிஸ்தானுக்கு எதிரான எதிர் தாக்குதல்களை தொடங்கி வரக்கூடிய நிலையில அரபிக்கடலில் நிலைநிறுத்தப்படக்கூடிய ஐ என் எஸ் விமானம் தாங்கி கப்பல்கள்ல இருந்து இந்த இந்திய உளவு விமானமான பி எயிட் ஐ என்ற விமானம் என்பது புறப்பட்டிருப்பதாக தகவல் என்பது சொல்லப்படுகிறது. இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதிகளை மிக துல்லியமாக கண்காணிப்பதற்கும் பாகிஸ்தானுடைய நடவடிக்கைகளை ஆராய்வதற்கும் இந்த உளவு விமானம் செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலாக விவரங்கள் என்பது வெளியிடப்படவில்லை. மாறாக பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரையிலுமே முக்கியமான தகவல்கள் அனைத்தையுமே மிக ரகசியம் காக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த பாதுகாப்புத்துறை தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய எதிர் தாக்குதலுக்கு தொடர்ந்து எதிர் தாக்குதல் கொடுத்து வரக்கூடிய நிலையில பாகிஸ்தானை பொறுத்தவரையிலுமே பாகிஸ்தானுடைய பல இடங்கள்ல அந்த குண்டு வெடிப்பு மற்றும் ட்ரோன் தாக்குதல் என்று நிகழ்ந்து வரக்கூடிய நிலையில இந்திய பாதுகாப்பு படைக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில இந்தியாவினுடைய உளவு விமானம் என்பது பறக்க தொடங்கி இருக்கிறது. இந்தியாவினுடைய எல்லை பகுதி பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய லடாக், ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதற்கு கீழே அப்படியே பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள்ல எல்லையோர பகுதிகளில் ஒரு பெரும் பதற்றம் நிலவி வரக்கூடிய சூழல்ல இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதி என்பது ஒரு பெரும் பதற்றமான ஒரு சூழல் காணப்படுகிறது. இத்தகைய சூழலிலே இந்தியாவினுடைய உளவு விமானம் என்பது கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஐ என் எஸ் போர்க்கப்பல், குறிப்பாக விமானம் தாங்கி கப்பல்ல இருந்து புறப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு ரீதியான நடவடிக்கைகளை நாடு முழுவதுமே மத்திய அரசு மேற்கொண்டு வராங்க. குறிப்பாக டெல்லியில பல இடங்கள்ல, முக்கியமாக இந்தியாவினுடைய மைய பகுதிகளாக இருக்கக்கூடிய டெல்லியில முக்கியமான இடங்கள்ல மக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாதுகாப்பு என்பதை மிகவும் அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லியில இருக்கக்கூடிய இந்தியா கேட் பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கூடிய நேரத்தில் அந்த பகுதிக்கு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக டெல்லி போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஒட்டுமொத்த டெல்லியுமே ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருந்தால் எப்படி இருக்குமோ அதே போலதான் தற்போது இருக்கிறது அப்படின்றத நம்ம டெல்லியிலிருந்து உணர முடிகிறது. முக்கியமாக டெல்லி முழுவதுமே அடுத்தடுத்த கட்ட ஆலோசனைகள் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது, மற்றொரு பக்கம் பாதுகாப்பு ரீதியான திட்டங்களை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதை விட முக்கியம், எல்லை பகுதிகளில் தொடர்ந்து இரு நாடுகளுமே அடுத்தடுத்து தாக்கி வரக்கூடிய நிலையில பாதுகாப்பு ரீதியிலான கட்டமைப்புகள் மற்றும் பாதுகாப்புகளை வலுப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. டெல்லி ஒரு பரபரப்பான சூழல், எல்லைகளில் எப்படி ஒரு பரபரப்பான சூழல் இருக்கோ அதே போலதான் டெல்லியிலையும் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. பிரதமர் அவருடைய இல்லத்திலிருந்து தொடர்ச்சியாக அந்த தாக்குதல் தொடர்பாக மத்திய அமைச்சர்களோடு பேசி வரக்கூடிய அதே நேரத்தில் முப்படைகளுடைய தலைமை தளபதி, முப்படைகளுடைய தளபதி உள்ளிட்டோரிடம் நிலைமைகள் குறித்து பேசி வருவதோடு இந்திய பாதுகாப்புத்துறை பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு அனைத்து வகையான எதிர் தாக்குதல்களையும் தொடங்கலாம் என்று பிரதமர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் சொல்லப்படுகிறது. இன்றைய இரவு என்பது பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்றத பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள்ல இருந்து சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தரப்பு சொல்கிறார்கள். ஏனென்றால் பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே இந்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஒருவேளை பாகிஸ்தான் மீண்டும் இந்தியா மீது எதிர் தாக்குதலை தொடங்கினால் இந்தியா நிச்சயமாக வலுவான தாக்குதலை நாங்கள் தொடங்குவோம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நிலையிலே இன்று இரவு ஒன்பது மணிக்கு தொடங்கி எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு என்று துல்லியமாக சொல்லப்படுகிறது. எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு பிறகாக பாகிஸ்தான் பொறுத்தவரையுமே ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகள் மீது முதலில் தாக்குதலை தொடங்கினார்கள். அடுத்தடுத்து ஜெய்சல்மீர் உள்ளிட்ட இடங்களிலும் தாக்குதல் என்பது தொடங்கியது. குறிப்பா ஐந்து மாநிலங்களும் தாக்குதல் தொடங்கியது. லடாக், லடாக்கில் தொடங்கி ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீரை தொடர்ந்து குஜராத், உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் அந்த தாக்குதல் என்பது நடைபெற்ற நிலையில் அதற்கு எதிர் தாக்குதல்கள் தான் தற்போது பாதுகாப்புத்துறை என்பது பாகிஸ்தானுக்கு கொடுத்து வருகிறது.